அன்புறவுகளே, என்னடா தமிழ்நாட்டில் வெறும் குவைத்து தினாராக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அது ஒன்றும் இல்லை, அல்ஹம்துலில்லா. மேடம் வந்து எல்லாருக்குமே நோன்பு காசு கொடுத்தாங்க. தமிழில் சொன்னால் நோன்பு காசு கொடுத்தாங்க, நோன்புக்கு அன்பளிப்பு கொடுத்தாங்க எல்லாருக்குமே. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே கொடுத்தாங்க. வீட்டில் 8 பேர் வேலை செய்கிறோம், 8 பேருக்குமே அன்பளிப்பு கொடுத்தாங்க. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இன்னொரு அமௌண்ட்டு முதிரவனுடைய ரெக்கமெண்டேஷன்லேயும் கம்பெனிலேருந்து ஒரு சின்ன அமௌண்ட்டு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேடம் வந்து எப்போவுமே நோம்புக்கு முன்னாடி கொடுத்துருவாங்க. இந்த தடவை மேடமும் பயங்கர பிஸி, பிஸினாலும் பிஸி, செம்ம பிஸி. ஏன்னா 10 நாள் மக்கா அப்படி ரொட்டீனாக ஓடிடுச்சு. அதனால் நோன்பு முடிஞ்சு இப்போ தான் கொடுத்தாங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த வீடியோ போடுவோம்னு இருந்தோம். மேடம் காசு கொடுத்தாங்கன்னா, அதாவது நம்ம நோம்புக்கு அன்பளிப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு வீடியோவை போடுவோம் அப்படி எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. சந்தோஷம், அல்ஹம்துலில்லா. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எவ்வளோ கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மேடம் 1000 ரூபா கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லா. ஆனால் போன வருஷம் வந்து கொஞ்சம் காசு கொஞ்சம் கூடுதலாக கிடச்சி, இந்த வருஷம் அதோட கம்மி தான். ஓகே, இருந்தாலும் அல்ஹம்துலில்லா கிடைச்ச வரையும் சந்தோஷம். கிடைக்கலேன்னு ஃபீல் பண்ணதுக்கு கிடைச்சா எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. நான் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வேலை செஞ்ச எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படி சந்தோஷப்பட்டப்ப ஒரு வார்த்தை கேட்டாங்க, நோம்புக்கு ஒன்றும் ட்ரீட் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு பல தடவை அவங்க ட்ரீட் வாங்கி கொடுத்துருக்காங்க வீட்டில் இருக்கவங்க, அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்போ அல்பேக்கு போகிறோம். அவங்களே டிசிஷன் பண்ண சொன்னேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். அவங்க 4 பேர் முடிவெடுத்து எங்களுக்கு அல்பேக் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அல்பேக் அப்படிங்கிறது சவுதி அரேபியானுடைய ஃபேமஸான ஃப்ரைடு சிக்கன். ஓகேயா, அந்த சிக்கன் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. அந்த சிக்கன் வாங்குறதுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். வாங்க போய் சிக்கன் வாங்கிட்டு அங்கே லைட்டாக அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதை மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் நான் காட்டுறேன் ஒன்று ஒன்றா. ஓகேயா, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வீடியோ முழுமையாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பழசாக உள்ளவங்க ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா, ஆதரவு தந்த அனைத்து உள்ளத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. ஆமாம், அல்ஹம்துலில்லா. போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் நிறைய ஆதரவு தந்திருக்காங்க. நிறையா பேர் வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய அறிவுரை சொல்கிறாங்க, அதுக்கு வந்து ஹெட்ஸ் அப். ஆமாம், கமெண்ட்லேயே நிறைய பேர் சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு ஹெட்ஸ் அப். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம வாங்க அல்பேக்கு நோக்கி நம்ம போவோம்.
அல்பேக்கு வந்துட்டான். அக்காம கோடி எப்போ பார்த்தாலும் இங்கே கூட்டம் தாயா, கூட்டம் இல்லாத நாள் இல்லை. இப்போ நம்ம அல்பேக்கிட்ட நிற்கிறான். உள்ளே வண்டி போகிறதுக்கு இடம் இல்லை, அதனால் வண்டி நம்ம அங்கிட்டு பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம வருவோம். வண்டியை பாருங்கள், எம்பிட்டு வண்டி. இது ஹோட்டலுக்கு வந்து நிற்கிறேன் வண்டி. உள்ளே போகிறோம். கூட்டத்தை பற்றிலாம் இதெல்லாம் ஆர்டர் கொடுத்த கூட்டம். இதை ஆர்டருக்காக உட்காந்துருக்கு எல்லாம். நம்மளும் போய் ஆர்டர் கொடுப்போம்ப்பா. நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோம். Okay, thank you. நம்ம வெளில வாங்கிட்டோம். நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோம். ஆனால் நமக்கு முன்னாடி 25 பேர் நிற்கிறாங்க. அடித்தடியாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ளே எப்படி அவங்க ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சின்னதாக காட்டுற பாருங்க. பட் காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் ஒரு சின்னதாக ஓரலாக காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே. பல அடிதடிகள் இடையில வாங்கியாச்சு அல்பேக். அடையாப்பா 20 நிமிஷம் ஆகிப்போச்சு. அல்பேக் வாங்கியாச்சு. ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்கக்கூடாதுனாங்க. இருந்தாலும் லைட்டாக அப்படி மறைமுகமாக நம்ம வீடியோ எடுத்துட்டோம். வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லை, எடுக்கலாம், ஆனால் தப்பு இல்லை. வாங்கிட்டோம். இப்போ நம்ம வெளியில் போக போகிறோம் இன்ஷால்லா. போயிட்டு இதை கொடுத்துருவோம் மக்களுக்கு.
Shupi Habib, Celine, she's eating now Al Baik, your Albaik.
Thank you, Habib. It's so delicious.
She's almost done.
<laughs> I forgot to take a video, but thank you.
This for me. I didn't finish.
வலைக்கும் சலாம்.
Eid Mubarak.
மாஷா அல்லா, மாஷா அல்லா.
Shukran, Hadiya.
குல்லு குல்லு
Now, Hadiya, free.
குல்லு happy.
Kulo happy.
லேஷ் மாஷா அல்லா.
Yes, free Hadiya.
மப்ரூக் மப்ரூக்.
Subscribe and share. Yalla, bye. Please.
Bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.